ஒரு ஆலிமிடம் ஒரு பெண்மணி வந்தான், வந்து சொன்னாங்க அந்த அறிஞரிடத்துல, என்னுடைய சகோதரர் இறந்துட்டார், இறந்து போனது என்னுடைய சகோதரன், அவர் அறுநூறு திர்ஹம் அறுநூறு திர்ஹத்தை விட்டுட்டு இறந்து போயிருக்கிறார். அறுநூறு திர்ஹத்துல எனக்கு கொடுத்தது ஒரு திர்ஹம் தான் கொடுத்தாங்க. விட்டுட்டு போனது எவ்வளோங்க? அறுநூறு திர்ஹம். ஆனா எனக்கு ஒரு திர்ஹம் தான் கிடைச்சிருக்குது, இது சரிதானான்னு கேட்குறாங்க. அந்த ஆலிம் அப்படியே யோசிச்சாங்க ஒரு நிமிஷம். நம்முடைய உலமாக்கள் சாதாரண ஆளுகள்லாம் கிடையாது, அவங்க கணக்கில் எல்லாம் பெரிய புலி தான், அவங்க எந்த கால்குலேட்டரும் அவங்களுக்கு தேவையில்லை. ஒரு நிமிஷம் யோசிச்சு சொன்னாங்க, அறுநூறு திர்ஹம் உன் சகோதரன் விட்டுட்டு போனாங்கிற, உனக்கு கிடைச்சது ஒரு திர்ஹங்கிற, அப்படியானால் உன் சகோதரனுக்கு, இறந்து போன உன் சகோதரனுக்கு ஒரு மனைவி, ஒரு தாய், ரெண்டு பெண் மக்கள், பனிரெண்டு சகோதரர்கள், நீ சகோதரி, இத்தனை பேர் இருக்கணும், அப்படிதானே அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா அசந்து போச்சு. ஆமாங்க, என் சகோதரனுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு மனைவி இருக்கிறாங்க, தாய் இருக்கிறாங்க, ரெண்டு பெண் மக்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி பன்னெண்டு சகோதரர்கள், நான் சகோதரி, அப்படின்னா சரியா போச்சு. ஏன் அப்படின்னா உன்னுடைய சகோதரருக்கு மனைவி இருக்கிறதுனால அந்த மனைவிக்கு அறுநூறு திரகத்துல எட்டுல ஒன்று. ஏன்னா வா பெண் மக்கள் இருக்கிறாங்களே எட்டுல ஒன்று. இப்போ அறுநூறுல எட்டுல ஒன்று எவ்வளவு? எழுபத்தஞ்சு திரகம். மனைவிக்கு எழுபத்தஞ்சு திரகம் கொடுத்தாச்சு. ரெண்டு பெண் மக்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பெண் மக்களுக்கு அறுநூறுல மூணுல ரெண்டு கொடுக்கணும். அறுநூறுல மூணுல ரெண்டு எவ்வளவு? நானூறு திரகம் ஆச்சு. தாய் இருக்கிறாங்களா, தாய்க்கு ஆறுல ஒன்று கொடுக்கணும், நூறு திரகம் ஆச்சு. அப்போ மொத்தம் எவ்வளோ ஆச்சு? ஐநூற்றி எழுபத்தஞ்சு திரகம். அறுநூறுல ஐநூற்றி எழுபத்தஞ்சு முடிஞ்சு போச்சு. மிச்சம் இருக்கிறது எவ்வளோ? இருபத்தஞ்சு திரகம். பன்னெண்டு பேர் ஆம்பளை சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவனுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ரெண்டு ரெண்டு திரகம் கொடுத்தா இருபத்தி நாலு, மீதி இருக்கிறது ஒன்று, அது உனக்கு. புரியுங்களா சொல்றது? அப்போ அந்த அம்மா தனக்கு ஏதோ அநியாயம் செஞ்சுட்டாங்க, அறுநூறு திரகத்துல ஒரு திரகம் தானா? அந்த ஆலிமிடத்துல வந்ததும் கணக்கை சொல்லிட்டான். பாக பிரிவினை சட்டத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதுதான் அந்த காலத்துல உலமாக்கள் விரல் நுனியில வச்சிருப்பாங்க பாக பிரிவினை சட்டம். பாருங்க, உடனே சொல்லிட்டாங்க, நீ சொல்றபடி பார்த்தா அந்த அவர் இறந்து போனவருக்கு மனைவி இருக்கணும், மனைவிக்கு எட்டுல ஒண்ணு, தாய் இருக்கணும் ஆறுல ஒண்ணு, ரெண்டு பெண் மக்கள் இருந்தா மூணுல ரெண்டு, சகோதரர்கள் நீ இருக்கிறதுனால சகோதரர்களுக்கு ரெண்டு கிடைக்கும், ரெண்டு திரகம் உனக்கு, மிச்சம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப என்ன சொல்ல வந்த, அறிஞர்கள் தங்களுடைய கல்வியால் மக்களுக்கு பலன்கள் தர்றாங்க. ஒரு அறிஞனாக இருந்தா பயனுள்ள வாழ்க்கை அதுதான். மக்கள் கேட்கிற சட்டங்களுக்கு பதில் சொல்லணும், உண்மை அதுதான். யாரும் சட்டங்கள் கேட்டு வந்தா ஆலிம்கள் சடையக்கூடாது. நமக்கு எரிச்சல் வர்றது பேர் கேட்டு வந்தா மட்டும்தான் எரிச்சல் வருங்க. உண்மையை சொல்லிடுறேன். மசாயில் கேட்டு வந்தா நான் சங்கடப்பட மாட்டேன். யாராவது சந்திக்க வந்தா மசாயில் சொன்னா நான் உட்கார வச்சு என்ன மசாலா, என்ன பிரச்சனை, பாக பிரிவினையா, அதுக்கு நான் விளக்கம் சொல்லுவேன்.